ஐயா, கடவுளை உருவாக்குனது யார் ஐயா உருவாக்குனாங்க? அதை மாதிரி சொல்லுங்கள். கடவுளை உருவாக்குனது மனிதன்தான். கடவுளை இல்லைன்னு சொல்கிறதும் மனிதன்தான். கடவுளை வடிவமைத்ததும் மனிதன்தான். ஆக மொத்தம் எல்லாமே நம்ம தான் பண்ணியிருக்கோமே ஒழிய வேற எதுவும் அங்கே தானாக சுயமாக எதுவுமே இல்லைங்கய்யா. அது ஒரு வேற ஒரு கான்செப்ட். அது ரொம்ப உள்ளே போக வேண்டாம்னு வைங்களேன். இப்போ அதெல்லாம் போனோம்னா இன்னும் நிறைய கேள்விகளுக்கு வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். நமக்கு தேவையான விஷயங்கள் எது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம இந்த உடலை வச்சுருக்கிறோம். இந்த உடலை வைத்து மனதை பயன்படுத்துகிறோம். பேரண்டத்தில் உள்ள ஆற்றல்களை பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் போது நமக்கு எப்படி இருக்குது, ஆனந்தமாக இருக்கிறதா துன்பமாக இருக்கிறதா, நம்ம வாழ்வானது ஆனந்தமாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டுமே நமக்கு போகணும். ரொம்ப அதீதப்படியான விஷயங்கள்லாம் நம்ம வேண்டாம். அது நம்ம ஆராய்ச்சி பண்ணதுக்கு நம்ம வரல. நம்மளுடைய நோக்கம் என்ன அது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய நோக்கம் என்ன? வாழ்நாள் ஃபுல்லாக ஆனந்தமாக வாழணும். இதை ஆராய்ச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம ஆனந்தமாக வாழ முடியாது. இதுக்கு நான் பதில் சொன்னாலும் நான் ஆனந்தமாக வாழ முடியாது. எனக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணுறது தான் எனக்கு நன்மையாக இருக்கும். அதனால் இந்த கேள்விக்கான விடையும் சார்ந்த ஒரு விஷயமா நான் கொடுத்துருப்பேன்னு நம்புகிறேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. புரிந்து தெளிந்து வாழுங்க. அவ்வளோதாங்க ஐயா. நன்றி.